ஹாய் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன நடந்துச்சுன்னா, எங்கள் வீட்டில் ஒரு வெள்ளைக்கோழி இருந்துச்சுங்க. அந்த கோழி வந்து முட்டை போட்டுருந்துச்சி. எங்கே முட்டை போட்டுச்சுனே தெரியல, கண்டுபிடிக்கவே முடியல. சரி, ஒரு நாள் பார்த்தாக்கா அவங்க அடையில் எந்திரிச்சு ஓடியாந்தாங்க. சரி, அடையில் எங்கே போய் உக்காருது அப்படின்னு சொல்லி பார்த்தா, இந்த இடத்துல முட்டை போட்டு வச்சுருந்தாங்க. வைக்க ரூமுக்குள்ளங்க இதில் உக்காந்துருந்துருக்காங்க. இப்போ என்னடானா முட்டை இதில் வச்சுட்டு எங்கே போச்சுன்னே தெரியலங்க. பார்த்தா உள்ளே பாருங்கள், இதுக்குள்ளே போயிங்க இந்த கடைசியில் போய் யாருக்கும் தெரியாமல் படுத்துருந்துருக்குங்க. யாருங்க இங்கே உள்ளுக்க படுத்திருக்காங்க. நானும் தேடாத இடம் இல்லைங்க, எல்லா இடமும் தேடிட்டாங்க. முட்டையை போட்டு வச்சுட்டு கோழியை காணோம். இங்கே யாருங்க எங்கே படுத்திருக்காங்கன்னு பாருங்கங்க. அப்போ கூட 3 நாள் ஆச்சுங்க எந்திரிச்சு, உயிரோடு இருக்கா என்னன்னு தெரியலையேன்னு நான் இதெல்லாம் விட்டு பார்த்தா கண்ணு முழிச்சு பார்த்தாங்க அவங்க. சரி, அடையில தான் இருக்காங்க அப்படின்னு இங்கே முட்டையை போட்டு வச்சுட்டு அங்கே போய் படுத்து கிடக்குறாங்களேங்க. நான் என்ன செய்கிறேன்னு தெரியல. சரி, ஒரு குச்சி எடுத்து முட்டையை பூரா அதுக்கிட்ட தள்ளி விடுவோம் அப்படி நினச்சிட்டு அப்புறம் அவங்கக்கிட்ட தள்ளி விட்டேன். அப்போ கூட அது எடுத்துக்கல முட்டையை. இல்லை இதுக்கப்புறம் எடுக்குதான்னு தெரியல. சரி, கொஞ்சம் நேரம் கழித்து வந்து பார்ப்போம் அப்படின்னு நினச்சிட்டு முட்டையை அதுக்கிட்ட பக்கத்தில் தள்ளி விட்டேன். ஆனால் ஃபுல்லாக வந்து வைக்க ஃபுல்லாகவே அது மறைச்சிக்கிட்டு இருக்குது. முட்டையை கண்டுபிடிக்குமோ என்னன்னு தெரியல. இல்லைன்னா நைட்டுக்கு யாராவது வந்தாங்கன்னா பிடிச்சி கொத்த வருதுங்க. ரொம்ப அடையில் உக்காந்துருச்சுனாலே இந்த கோழி வந்து ரொம்ப கொத்துதுங்க. யாராவது வந்தாங்கன்னா தான் பிடிச்சி உக்கார வைக்கணுங்க. ரொம்ப அடியில் போய் படுத்து கிடக்குது, என்னால் பிடிக்கவும் முடியல அப்படின்னு நினச்சி காணோம் காணோன்னு எல்லா இடமும் தேடுனாங்க. கடைசியில் பார்த்தா இங்கே போய் உக்காந்துக்கிட்டு இருக்காங்கங்க. சரி, என்ன செய்யறதுங்க, முட்டையை அதுக்கிட்ட தள்ளி விட்டுருவோன்னு சொல்லி தள்ளி விட்டுட்டு இப்போ நான் கூட நினச்சேங்க, எங்கேயோ யாரோ பிடிச்சிட்டு போயிட்டாங்க, இல்லை ஏதோ வந்து பிடிச்சி சாப்பிட்ருச்சு போல் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. சரி, எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லலாம்னு பார்த்தா கடைசியில் எங்கள் வீட்டுக்காரர் திட்டுவார், அந்த கோழியும் காணாமக்கிட்டியா அப்படின்னுவார். சரி, அதனால் நான் எதுவுமே சொல்லலை. அப்புறம் பார்த்தா இந்த இடத்துல உங்கள் கண் அப்படியே முழிச்சு முழிச்சு பார்த்தாங்க. சரி, உயிரோட தான் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு விட்டுட்டு வந்துட்டேன். முட்டை கொஞ்சம் தள்ளி தான் வச்சுருக்கேன், எடுத்துக்குதான்னு பார்ப்போம் நேரம் கழிச்சு. அந்த வேலையை முடிச்சுட்டு அப்படியே மாட்டுக்கு வந்து வைக்காலி போட்டுருவோம். பாவம் மதியானம் ஆயிடுச்சு. மதியானத்துக்கு அதுக்கு கொஞ்சம் வைக்காலி போட்டு போயிடுவோன்னு சொல்லிட்டு அதுக்கு வைக்க பிடுங்கிட்டு இருந்தேன். அப்புறம் வைக்க பிடுங்கி நிறையா எடுத்து வச்சுட்டு சரி வாங்கன்னு சொல்லிட்டு என்னை மாடு பார்த்துக்கிட்டே இருந்தாங்க, எப்போ வைக்காலிக்கிட்டு வருவேன்னு சொல்லிட்டு.
நான் வைக்க ரூமுக்குள்ளே போனதுலேருந்து
சரி வாங்கன்னு சொல்லிட்டு அது கொஞ்சம் வைக்காலி கொண்டு போய் போட்டுடலாம்னு சொல்லிட்டு வைக்காலிக்கிட்டு போனேன். நான் வைக்காலிக்கிட்டு போடுறேனோ இல்லையோ, ஆட்டுக்கு ரொம்ப குசியாக இருக்குது. நான் ஆடு வந்து நான் வைக்காலிக்கிட்டு போகிற சிந்தையில் அந்த வைக்கலை பூராத்தையும் அவங்க பொறைக்க சாப்பிட்றாங்க. அவங்க பொறைக்க சாப்பிட்ட உடனே இலவு தழை எல்லாம் சாப்பிட.
பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.